Prithviraj, mammootty, dulquersalmaan இவங்க மூணு பேர் வீட்லையும் இடி ரைடு நடந்துகிட்டு இருக்கு.
எம்புரான் படத்தினுடைய எஃபெக்ட் தான் அது. ரொம்ப தெரிஞ்ச விஷயம் தானே. இன்னைக்கு இடி ரைடு போகுது, ஐடி ரைடு போகுதுன்னா என்ன அர்த்தம்? ஸோ இவர்கள் எடுத்த படம் பாஜகவுக்கு எதிரானது, பாஜகவுடைய மத அரசியலுக்கு எதிரானது அப்படிங்கிறதுனால அவங்களுடைய ஏவல் நாயை விட்டு இன்னைக்கு அவங்கள டிஸ்டர்ப் பண்றாங்க. அப்படிதான் அந்த விஷயத்தை நம்ம பார்க்க வேண்டியது.
பிருத்விராஜுக்கான காரணம் ஓரளவுக்கு புரியுது. இப்ப mammootty துல்கரும் இதுக்குள்ள சேர்ந்ததுக்கான காரணம்
மம்மூட்டியும் துல்கரும் யார் அப்படின்னு நீங்க பார்த்தாலே அவங்களுக்கு இதற்கு சேர்ந்ததுக்கான காரணத்தை நீங்க புரிஞ்சுக்கலாமே.
நிச்சயமா சார். அப்ப அந்த மதம்ங்கிறதையும் ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு.
அதுல எந்த மாற்றமே இல்லை. அதாவது இவர்கள் மத சார்பற்றவர்களாக இல்லை என்றாலும் பாஜக அரசு இவர்களை பார்த்தீங்கன்னா ஒரு மதம் சார்ந்தவராக தானே பார்க்கறாங்க.
இப்ப அஜித் வந்துட்டு என்ன பண்றாருன்னு தெரியல, ஆனா கார் ஓட்டிட்டு இருக்காரு. விஜய் எங்க இருக்காருன்னே தெரியலங்கிற மாதிரியான ஒரு நிலை ஏற்படுது.
இப்படி ஒரு கருத்தை யார் சொல்றா? பொதுமக்கள் சொல்றாங்களா? எந்த பொதுமக்களாவது இப்படி சொல்லியிருக்காங்களா?
இல்ல.
என்னன்னா இங்க சமூக ஊடகங்களில் இயங்குகிற என்ன அரசியல் விமர்சகர்கள் என்ற பெயரில் இப்ப திமுகவுடைய ஊதுகுழலா இருக்கிறவங்க வைக்கிற குற்றச்சாட்டு தான் இது. விஜய் பார்த்தீங்கன்னா ஒரு நிதானமான கேரக்டர். இந்த விஷயத்திலேயே ஒரு நிதானத்தை கடைபிடிக்கிறாரு. அது நமக்கு வந்து அது ஒரு மாதிரி உறுத்தலா தெரியுது. அவருடைய நிதானத்தை இன்னைக்கு திமுக பார்த்தீங்கன்னா அவருக்கு எதிராக திருப்புகிற ஒரு வேலையை செய்யறாங்க.
Mediasquare நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஷ்ரஃப். இன்று நம்மோடு இருப்பது பத்திரிகை பீரங்கி திரு பிஸ்மி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
Prithviraj, mammootty, dulquersalmaan இவங்க மூணு பேர் வீட்லையும் இடி ரைடு நடந்துகிட்டு இருக்கு. இப்போ பிருத்விராஜுக்கு ஏன் இந்த ரைடுன்னு சொல்லி எல்லாம் யோசிக்கும் போது பார்த்தோம் அப்படின்னா, எங்கேயோ ஒரு இடத்துல வந்துட்டு ஒரு எடுத்த படங்கள்ல ஏதோ ஒரு இடத்துல வந்துட்டு ஒரு பாஜகவையோ இல்லை அந்த குஜராத் ரைட்டையோ பத்தி பேசியிருக்காருன்ற இந்த ஒரு நிலை, அப்படியே சேர்ந்து மம்முட்டியும் சேர்ந்துடுறாரு, அப்படியே வந்து துல்கர் சல்மானும் சேர்ந்துடுறாருன்ற மாதிரியான ஒரு நிலை. என்னதான் சார் நடக்குது?
அதான் எம்புரான் படத்தினுடைய எஃபெக்ட் தான் அது. ரொம்ப தெரிஞ்ச விஷயம் தானே. இன்னைக்கு இந்தியாவில் இருக்கிற சினிமா நட்சத்திரங்கள் வந்து சொகுசு கார்களை தான் பயன்படுத்துகிறாங்க. எல்லாமே கோடிக்கணக்கான மதிப்புடைய கார்கள் தான். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு வெளிநாட்டிலிருந்து ஒரு புது காரை நீங்கள் இறக்குமதி பண்ணீங்க அப்படின்னா அந்த காரின் விலையை விட அதிகமாக பார்த்தீங்கன்னா சுங்க வரி கட்டணும். அதனால என்ன ஒரு மோசடி நடக்குது அப்படின்னா, அங்கே வந்து ஒரு புது காரையே அவங்க வாங்கிடுவாங்க. வாங்கிட்டு அங்கே இருக்கிற லோக்கல் ஒருத்தருடைய பேரில் அந்த காரை ரெஜிஸ்டர் பண்ணி ஒரு ஒரு வாரம் அங்கே வச்சிருந்துட்டு அதுக்கப்புறம் அதை ஒரு செகண்ட் ஹேண்ட் கார் அங்கே கொண்டு வந்த மாதிரி இங்கே கணக்கு காட்டி அதை அங்கே உள்ளே கொண்டு வருவாங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன், ஜெயலலிதா மீது வந்து ஒரு சொகுசு கார் வழக்கு, இந்த டிடிவி தினகரன் மீதெல்லாம் போட லெக்சஸ் கார் வழக்குன்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமா,
அதுவும் கூட இப்படிப்பட்ட ஒரு விஷயம்தான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எல்லா நட்சத்திரங்களும் வெளிநாட்டிலிருந்து காரை இறக்குமதி பண்ணி இங்கே பயன்படுத்துகிற பலரும் வந்து இதை பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து இந்த அரசுக்கும் தெரியும். ஏன்னா ஒரு காரை வந்து உள்ள கொண்டு வரும்போதே இது புது காரா பழைய காரான்னு பார்த்தா தெரியாதா?
கண்டிப்பா தெரியுது புது கார் தான், ஆனா பேப்பர்ல பழைய கார்னு இருக்கும். இவங்க காசை வாங்கிட்டோ அல்லது ஏதோ ஒரு அழுத்தம் சிபாரிசு காரணமாகவோ அதை அனுமதிச்சிருவாங்க. இது காலங்காலமா நடக்குது. கிட்டத்தட்ட துல்கர் சல்மானும் பிருத்திவிராஜும் அப்படித்தான் அந்த காரை இறக்குமதி பண்ணியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஆனா இன்னைக்கு அதை வந்து ஒரு மிகப்பெரிய குற்றமா நினைச்சு இன்னைக்கு அவர்கள் மீது இடி ரைடு போகுது, ஐடி ரைடு போகுதுன்னா என்ன அர்த்தம்? ஸோ இவர்கள் எடுத்த படம் பாஜகவுக்கு எதிரானது, பாஜகவுடைய மத அரசியலுக்கு எதிரானது அப்படிங்கிறதுனால அவங்களுடைய ஏவல் நாயை விட்டு இன்னைக்கு அவங்கள டிஸ்டர்ப் பண்றாங்க. அப்படிதான் அந்த விஷயத்தை நம்ம பார்க்க வேண்டியது.
குறிப்பா வந்து இல்ல பூட்டான் மூலியமா இல்லீகலா வந்தது அப்படிங்கிற மாதிரி அதே மாதிரியான சில விஷயங்கள் சொல்றாங்க. இல்லீகலா பண பரிவர்த்தனை நடந்திருக்குன்ற மாதிரியான செய்திகள் சொல்றாங்க. ஏன் சார் பூட்டான் அது என்ன?
அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு வேறொரு நாட்டிலிருந்து ஒரு காரை கொண்டு வர்றாங்க. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ பூட்டானிலிருந்து இங்கே வரும்போது சுங்க வரிங்கிறது குறைவாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ நம் நாட்டினுடைய சட்டப்படி பார்த்தீங்கன்னா சுங்க வரிங்கிறது வந்து ஒட்டுமொத்தமாக வெளிநாடுகளிலிருந்து வருகிற எல்லா கார்களுக்கும் ஒரே மாதிரியான வரி விதிப்புங்கிறது இங்கே கிடையாது. இப்போ உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன், மொரிஷியஸ்லேருந்து இங்கே வந்து இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டேக்ஸ் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. அந்த மாதிரி பூட்டானிலிருந்து இங்கு வர்ற பொருட்களுக்கு வந்து ஒரு சுங்க வரி குறைவாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால அந்த நாட்டிலிருந்து இவங்க இந்த காரை கொண்டு வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நமக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இப்போ இந்தியாவோடு ஒப்பிடும்போது பூட்டான் வந்து சொகுசு கார்கள் உற்பத்தியில வந்து ஒரு மிகப்பெரிய இடம் இருக்கிறதா எனக்கு தெரியலை. இப்போ எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, ஏதாவது ஒரு வளைகுடா நாட்டிலிருந்து, இப்போ துபாயிலிருந்து அந்த சொகுசு காரை வாங்கி அதை அங்கேருந்து பூட்டானுக்கு கொண்டு போய் அங்கிருந்து இங்கே கொண்டு வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது கிட்டத்தட்ட ஒரு விதி மீறல் தான். பட் எல்லாரும் செய்யறது, அரசுக்கு தெரிந்தே இந்த தவறு காலம் காலமா நடக்குது. ஆனா இன்னைக்கு என்னன்னா இவங்க வேண்டாதவங்கள ஆயிட்டதுனால இப்ப அதை வந்து அவங்க பெரிய சட்ட விரோதம் செஞ்சதா நினைச்சுக்கிட்டு இன்னைக்கு இப்படி ஒரு நடவடிக்கையில இறங்கியிருக்கு.
பிருத்விராஜுக்கான காரணம் ஓரளவுக்கு புரியுது. இப்ப mammootty துல்கரும் இதுக்குள்ள சேர்ந்ததுக்கான காரணம் என்ன?
mammootty யும் துல்கரும் யார் அப்படின்னு நீங்க பார்த்தாலே அவங்க இதற்கு சேர்ந்ததுக்கான காரணத்தை நீங்க புரிஞ்சுக்கலாமே.
நிச்சயமா சார். அப்ப அந்த மதம்ங்கிறதையும் ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு.
அதுல எந்த மாற்றமே இல்லை. அதாவது இவர்கள் மத சார்பற்றவர்களாக இல்லை என்றாலும் பாஜக அரசு இவர்களை பார்த்தீங்கன்னா ஒரு மதம் சார்ந்தவராக தானே பார்க்குறாங்க. என்ன இப்போ உதாரணத்துக்கு பாருங்க, ஷாருக் கானுக்கு சமீபத்துல ஜவான் படத்துக்காக சிறந்த நடிகர் விருது கொடுத்துருக்காங்க. ஆனா கடந்த காலங்களில் ஷாருக் கான் பார்த்தீங்கன்னா விருதுக்கு தகுதியா எத்தனையோ படங்கள்ல நடிச்சிருக்காரு. ஆனா அன்னைக்கெல்லாம் வந்து ஷாருக் கானை இவங்களுக்கு கண்ணு தெரியல. ஆனா இன்னைக்கு வந்து ஷாருக் கானுக்கு விருது கொடுப்பதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, இவர் ஒரு முஸ்லீமு, இவருக்கு நம்ம ஒரு தேசிய விருது கொடுக்கும் போது புரியுதா இல்லையா, கேரளா ஸ்டோரிக்கு விருது கொடுக்கறத யாரும் விமர்சிக்க மாட்டாங்க. இங்க பாருங்க, முஸ்லீம்கே விருது கொடுத்துருக்காங்க, அப்ப கேரளா ஸ்டோரிக்கு கொடுத்ததும் கூட தர அடிப்படையில் தகுதி அடிப்படையில் தான் கொடுத்துருக்காங்கன்னு அப்படி சொல்வதற்காக கொடுக்கப்படுகிற விருது தானே. ஆனா இப்ப ஷாருக் கானை போய் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு இஸ்லாமியரா என்ன, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மதம் சார்பு கொண்டவராக இருப்பாரா அப்படின்னா நிச்சயமா இருக்க மாட்டார். ஸோ அவருக்கும் இஸ்லாமிய மதத்துக்குமான ஒரே தொடர்பு அவர் பேர் ஷாருக் கான் அப்படிங்கிறத தவிர வேற எதுவுமே இருக்காது. ஆனா பாஜக அப்படி பார்க்கல. இல்லை,
சார், ஆனா இதே ஷாருக் கானுடைய மகனை தானே சார் இதே பீரியட்லயும் வந்துட்டு கைது பண்ணாங்க. அப்போ அந்த இடத்துல இது எப்படி?
அதுதான் சொல்றேன். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இதே மாதிரியான அந்த வெறுப்பு அரசியலுக்காக அவர் மீது வந்து அப்படி ஒரு நடவடிக்கை எடுக்கிறாங்க. அதே நேரம் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நம் மீது இப்படி ஒரு பழி வரக்கூடாதுங்கிறதுனால அதே இஸ்லாமியருக்கு இவங்க வந்து ஒரு தேசிய விருதை கொடுக்குறாங்க. இதை இன்னும் வெளிப்படையா சொல்லணும் அப்படின்னா அப்துல் கலாம் ஜனாதிபதியானதற்கு பாஜக தானே காரணம்.
நிச்சயமா
ஏன் அப்துல் கலாமுக்கு கொடுத்தாங்கன்னா நாங்கள் வந்து ஒரு மத சார்பற்ற அரசு அப்படின்னு காட்டிக்கொள்வதற்காக கொடுக்கப்பட்டது தான். அதுக்கப்புறம் அசாருதீன் பார்த்தீங்கன்னா இந்திய கிரிக்கெட் அணியில கேப்டனாக சில வருடங்கள் நீடித்தார். அப்போ பார்த்தீங்கன்னா அவர் மேல நிறைய விமர்சனம் இருந்தது. இந்திய அணி நிறைய தோல்விகளையும் சந்திச்சுது. ஆனாலும் அசாருதீன் அந்த பதவியிலிருந்து நீக்கப்படவில்லை. என்ன காரணம் அப்படின்னா பாஜக அரசு அசாருதீனை நீக்கிட்டா அப்படின்னா பாருங்க இஸ்லாமியர்களுக்கு எதிராக அப்படி பண்ணிட்டாங்கன்னு ஒரு விமர்சனம் வரும். அதே நேரம் அவரை நீடிக்க விட்டாங்க பாருங்க. பாஜக ஆட்சி நடத்தும் போது அசாருதீன் என்கிற இஸ்லாமியர் வந்து இந்திய அணிக்கு தலைமை தாங்குறாரு, அப்போ இவங்களுக்கு மத துவேஷம்லாம் கிடையாது அப்படின்னு மக்களை நம்ப வைப்பதற்கான ஒரு விஷயம் தான் அது.
நிச்சயமா. இப்போ இதெல்லாம் தாண்டி எட்டு மாதத்துக்கு அப்புறம் வந்துட்டு ஒர்க்குக்கு திரும்புறேன்னு சொல்லி mammootty அவர்கள் ரொம்ப சந்தோஷமா போட்டிருந்தாரு. ஆனா இந்த எட்டு மாத இடைவேளை என்ன நடந்தது சார்? உடல் ரீதியா ஏதோ பிரச்சனை?
நிச்சயமாக சிகிச்சை எடுத்திருப்பாருன்னு தான் நம்ம எடுத்துக்கணும். இப்போ அவருக்கு வந்து ஒரு கேன்சருங்கிறது தான் நமக்கு கிடைத்த தகவல் அது.
ஓ
அப்போ கேன்சர் ஆகும்போது கீமோதெரப்பி போன்ற சில சிகிச்சைகள்லாம் அவருக்கு தேவைப்பட்டிருக்கும். அந்த சிகிச்சை எடுத்திருப்பாருன்னு தான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இப்போ அந்த mammootty மீண்டும் பணிக்கு திரும்பினார்னு ஒரு ஃபோட்டோவை பார்க்கும்போது கொஞ்சம் அவர் உடல் மெலிந்து இருக்கிறதையும் பார்க்க முடிஞ்சது. ஸோ அதனால அந்த கேன்சர் தொடர்பான அந்த சிகிச்சை தான் எடுத்திருப்பாருன்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா சார். எஸ்டிஆர்னுடைய அடுத்த படம் அரசன், இதுல வந்துட்டு அனிருத்தினுடைய காம்பினேஷனுக்குள்ள வெற்றிமாறன் வராருங்கிற இந்த ஒரு காம்பினேஷன் இருக்குல்ல சார், இதுவே பார்க்க புதுமையா இருக்கு. இது எப்படி சார் மக்களுக்கு வந்துட்டு வரவேற்புன்றதை தாண்டி இந்த மூணு பேருக்குள்ளயுமே முதல்ல செட் ஆகும்?
இல்லை, சிம்புவுக்கும் அனிருத்துக்கும் வந்து ஒரு பெரிய முரண் இருக்கிறதா தெரியல. ரெண்டு பேருமே நண்பர்கள் தான். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் அந்த பீப் சாங்லேயே அனிருத்துடைய பேர் அடிப்பட்டது. அதெல்லாமே இவங்கெல்லாம் ரொம்ப க்ளோஸாக ஒரு காலகட்டத்தில் இருந்தாங்க. அதான் அனிருத் வந்து இவ்வளோ பிஸியாக வருவதற்கு முன்பு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சிம்புவும் அவங்களும் டெய்லியே சந்தித்துக் கொள்கிற அளவுக்கு ஒரு நெருக்கமான நண்பர்களாக இருந்தாங்க. அதனால் அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் அதே நேரம் பார்த்தீங்கன்னா வெற்றிமாறனும் அனிருத் இந்த காம்போ எப்படி செட் ஆகும் அப்படிங்கிறது தான் தெரியல. ஏன்னா இப்போ அவருக்கும் ஜிவி பிரகாஷ்க்கும் ஒரு நல்ல புரிதல் இருந்தது, நட்பு இருந்தது. அதனால அவங்களால வந்து ரொம்ப இயல்பாக வந்து ஒர்க் பண்ண முடிஞ்சது. ஆனால் அனிருத்துடைய பேட்டர்ன் வேற, வெற்றிமாறன் பேட்டர்ன் வேற. அதனால இது எப்படி ஒர்க் ஆகும் அப்படிங்கிறது தான் ஒரு கேள்வியா இருக்கு.
பட் ஆனா இது வந்துட்டு சார் இப்ப மக்களிடையே வந்து இப்ப எல்லாருமே வந்து சாய் அபயங்கர் பண்ணா நல்லா இருக்கும், இல்ல ராஜா சார் பண்ணா நல்லா இருக்கும்னு ஒரு ஒரு கருத்து இருக்கும்போது இந்த காம்பினேஷன் இருக்கு இல்லையா? இப்ப அனிருத் அவர்களுக்கு சமீப காலமா ஏதோ ஒரு இடத்துல வந்துட்டு ஒரு சின்ன ஒரு நெகட்டிவ் இருந்துகிட்டே இருக்க மாதிரி இருக்கு, அவர் பாடல்கள் ஹிட் ஆனா கூட. இது ஏன் சார் நடக்குது?
இல்லை, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் பண்ணப்படுகிற ஒரு நேரேட்டிவ் தான் நான் பார்க்குறேன். மற்ற மக்கள்கிட்ட இப்படி ஒரு கருத்து இருக்கா, அதுதானே முக்கியம். இப்போ நம்மளே எப்படி பேசுகிறோம், சோசியல் மீடியாவில் வர்ற பதிவுகளை வச்சு இப்படி ஒரு முடிவுக்கு வந்துடுறோம், புரியுதா இல்லையா?
நிச்சயமா.
அதனால் எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரியான சிக்கல்லாம் இது இருக்கிறதா தெரியல. பட் அதே நேரம் பார்த்தா நீங்க கேட்குற மாதிரி இது வந்து ஒரு ஒரு கேங்ஸ்டர் படமா இருக்க போகுது. அந்த படத்துக்கு அனிருத்துடைய இசை வந்து எப்படி வந்து பொருத்தம் இல்லாததா இருக்கும். இவரும் ஏகப்பட்ட கேங்ஸ்டர் படங்களுக்கு பண்ணியிருக்காரு. என்ன கடைசியா கூலி படத்துல கூட ஒரு பிரமாதமான இசையை தானே கொடுத்தாரு. நீங்க கூலி படத்துல அனிருத்துடைய இசை குறித்து எந்த விமர்சனமே வரல.
நிச்சயமா.
இன்னும் சொல்ல போனா அந்த படத்துக்கே அவருடைய பாடல்கள் தான் பெரிய பிளஸ்ஸா இருந்தது. அதனால அனிருத்தை பொறுத்த வரைக்கும் அந்த சப்ஜெக்டுக்கு பொருத்தமானவர் தான். ஆனா வெற்றிமாறனுடைய பேட்டர்னுக்கு இவருடைய இசை எப்படி உட்காரும் அப்படிங்கிறது தான் கேள்வி.
அஜித்குமார் அப்படின்னு ஒரு நடிகர் ஒரு காலத்தில் இருந்ததாகவும் தமிழ் சினிமாவில் இருந்ததாகவும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு அப்டேட் வரல, ரசிகர்கள் ரொம்ப நொந்து போயிருக்கிறாங்க. என்னதான் சார் அந்த மனுஷன் பண்ணிட்டு இருக்காரு
இல்ல, அஜித்துடைய ப்ரையாரிட்டி மாறிடுச்சு, அவ்வளவுதான். அவர் வந்து சினிமா நடிகர், அவருக்கு இந்த அளவுக்கு புகழும் பணமும் கிடைத்ததே சினிமா தான் காரணம். ஆனால் ஒரு கட்டத்தில் அவர் என்ன பண்ணிட்டாருன்னா சினிமாவை செகண்டரி ஆக்கிட்டு அந்த கார் ரேஸ் அப்படிங்கிறத முதன்மை ஆக்கிட்டாரு. இன்னைக்கு அதை நோக்கி அவர் போயிட்டு இருக்காரு. அப்போ அஜித் ரசிகர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அஜித்தை திரையில் பார்த்து வியந்த மாதிரி இப்போ அவர் கார் ஓட்டுற அழகை பார்த்துட்டு எங்கள் தலை இரநூறு கிலோமீட்டர்ல போறாருன்ட்டு விசில் அடிச்சுட்டு உட்கார வேண்டியதுதான். அப்படி இல்லைன்னா அவர் எப்போ வருவாரோ அப்போ பார்த்து படத்தை பார்த்துட்டு விசில் அடிப்போம் அப்படின்னு காத்து கொண்டு இருப்பதை தவிர வேற வழி இல்லை. எல்லாத்துக்கும் மேலே அஜித் வந்து ரசிகர்களுக்காக இயங்குகிறவர் அல்ல, அவர் தனக்காக தன்னுடைய விருப்பம் எதுவோ அதன்படி செயல்படுகிற ஒரு கேரக்டர். இப்போ அஜித்துக்கு தெரியாதா நமக்கு இங்கே பெரிய ரசிகர் கூட்டம் இருக்கு, சோசியல் மீடியாவில் வந்து கதறிக்கிட்டு இருப்பானுங்க, அதுக்காவது நம்ம படம் பண்ணுவோம், அந்த காரை கொஞ்ச நாள் ஷெட்டில் நிறுத்துவோம்னு அவருக்கு தெரியாதா? கண்டிப்பாக தெரியும். ஆனாலும் ஏன் இதை செகண்டரியாக வச்சுட்டு அங்கே போறாருன்னா, உங்க விருப்பம் எனக்கு முக்கியம் இல்லைடா, என்னோட விருப்பம் தான் முக்கியம் அப்படின்னு ஒரு ஸ்டாண்ட் எடுத்து அவர் அந்த ரூட்ல போயிட்டு இருக்காரு. அதனால ரசிகர்கள் தான் மாறணுமே தவிர அஜித் மாறணுங்கிற அவசியம் இல்லை.
சார்? ஆனா ஏதாவது ஒரு படம் டிஸ்கஷன் இல்ல அடுத்து ஒரு ஆறு மாசத்துல இந்த பட பூஜைன்னு ஏதாவது ஒரு விஷயம் இருக்கா சார் அஜித்குமார் அவர்களை பத்தி?
இல்லை, நடந்துகிட்டு இருக்குல்ல. இப்போ ஆதிக்க ரவிச்சந்திரன் அடுத்த படத்தை பண்ண போறாரு, ராகுல் தான் அந்த படத்தை தயாரிக்க போறாரு. எனக்கு கிடைத்த தகவல், நானும் பல தரப்புல பேசியிருக்கேன். அந்த நிறுவனத்தோட பேசும்போதும் அதான் சொல்றாங்க, அக்டோபர்ல அவர் வரப்போறாரு, நவம்பர்ல நாங்கள் ஷூட்டிங் போக போறோம், சென்னை ஹைதராபாத் ரெண்டு இடத்துல செட்டு போடுற மாதிரி ஒரு பிளான் இருக்கு. அதே நேரம் இந்த மழை காலமாக இருக்கதால் எப்படி இந்த இதை பண்றதுங்கிற மாதிரி ஒரு தயக்கம் இருக்கு அவங்களுக்கு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஓப்பன் செட்டு, அதனால பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்லேயே போட்டுடலாமாங்கிற மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருக்காங்களா. கூடுதல் தகவலாக அதுக்கு ஒரு ஆங்கில தலைப்பு வைக்க போகிறோம், படம் ஆரம்பிக்கும் போதே டைட்டில் அனௌன்ஸ் பண்ண போகிறோங்கிற அளவுக்கு ஒரு விஷயங்கள் எல்லாமே போயிட்டு இருக்கு. ஆனால் என்ன அப்படின்னா அதை வந்து கான்கிரீட்டாக வந்து சொல்ல மறுக்கிறாங்க. அது அதிகாரப்பூர்வம் அஜித் வந்த பிறகுதான் அறிவிக்கணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்னு நான் நினைக்கிறேன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா அஜித் பற்றி ஏதாவது செய்தி அப்படின்னா அது இந்த ரேஸ் குறித்த செய்தியாக தானே இருக்கு. இப்போ இந்த நேரத்தில் நீங்கள் படம் குறித்து வந்து ஒரு அறிவிப்பை வெளியிட்டீங்கன்னா மொத்த பேருடைய கவனமும் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் போயிடும். அஜித் கார் ஓட்டினா என்ன, பைக் ஓட்டினா என்னன்ட்டு அஜித் ரசிகனே அதை பார்க்க மாட்டான், கேட்க மாட்டான். அதனால அப்படி ஒரு டைவர்ஷன் வர வேணாங்கிறதுனால அதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம பண்ணுவோம்னு வெயிட் பண்றாங்க போல இருக்கு.
அஜித் வந்துட்டு என்ன பண்றாருன்னு தெரியல, ஆனா கார் ஓட்டிட்டு இருக்காரு. விஜய் எங்க இருக்காருன்னே தெரியலங்கிற மாதிரியான ஒரு நிலை. இப்போ கிட்டத்தட்ட பத்து நாள் வீட்டை விட்டு வெளியில வரல அப்படிங்கிறாங்க. எல்லாரும் போட்டு ஒரு கிளி கிளின்னு கிளிக்கிறாங்க. பட் ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்துட்டு போயிட்டாரு, வீட்டுல தான் இருக்கணும்னு சொல்லிட்டாரு. ஆனா இருந்தாலும் அவர் எங்கன்னு சொல்லி ஊரே தேடிட்டு இருக்காரு.
ஏன்னா விஜய் வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து காலையில் நான் இன்னைக்கு இந்த அட்ரஸில் இருக்கேன், இன்னைக்கு நான் வந்து வீட்டில் இருக்கேன், இன்னைக்கு ஆஃபீஸில் இருக்கேன், இன்னைக்கு பனையூரில் இருக்கேங்கிறத அறிவிச்சுட்டு தான் அவர் இருக்கணுமா என்ன? அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவர் எங்கே இருக்கணுமோ இருக்காரு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இப்படி ஒரு கருத்தை யார் சொல்கிறா? பொதுமக்கள் சொல்கிறாங்களா? எந்த பொதுமக்களாவது இப்படி சொல்லியிருக்காங்களா?
ம் இல்ல
என்னன்னா, இங்கே சமூக ஊடகங்களில் இயங்குகிற என்ன அரசியல் விமர்சகர்கள் என்ற பெயரில் இப்போ திமுகவுடைய ஊதுகுழலாக இருக்கிறவங்க வைக்கிற குற்றச்சாட்டு தான் இது. ஏங்க, ஒருத்தர் வந்து ஒரு பிரச்சாரத்துக்கு போனாரு, அங்கே ஒரு துயர சம்பவம் நடந்துருச்சு. ஸோ அதனுடைய குற்ற உணர்ச்சி நிச்சயமாக அவர் பெரிய அளவில் தாக்கியிருக்குங்க.
நிச்சயமா நிச்சயமா
இப்போ நம்ம வீட்டில் வந்து ஒரு துக்கம் நடந்துருச்சு, என்ன எங்கள் வீட்டில் வந்து யாரோ ஒருத்தர் இறந்துட்டார் அப்படின்னா குறைந்தபட்சமாக ஒரு ஒரு வாரம் பத்து நாள் பதினஞ்சு நாள் நான் முடங்கி கிடப்பேங்கிறது இயல்பு தானே, அது எல்லாருக்கும் நடக்கிறது தானே. அப்படி இருக்கும்போது தன்னால் நாற்பத்தோரு உயிர் பறி போய் இருக்கும் போது அவர் அடுத்த நாளே வந்து ஊடகங்கள் முன்னால் ஜிங்கு ஜிங்குன்னு ஆட முடியுமா? என்ன, அவர் அந்த துயரத்துல துக்கத்துல பார்த்தீங்கன்னா அப்படியே முடங்கி கிடக்கிறாரு. அந்த ஃபீலிங்கை கூட புரிஞ்சிக்க முடியாம விஜய் வந்து ஓடி போயிட்டாரு, தலைமறைவாயிட்டாரு, பம்மிட்டாரு, பதுங்கிட்டாருன்னு பேசுறது எப்படி நியாயம்? அவர் தன் கடமையை இருந்த இடத்துல இருந்தே ஆற்றிக்கிட்டு தான் இருக்கார். இப்போ உதாரணத்துக்கு நேற்று பாருங்க, அந்த நாற்பத்தோரு குடும்பங்களையும் போய் சந்திக்கணும் அப்படின்னா ஒரு முடிவு பண்ணிட்டாரு. அதே நேரம் அவங்க என்ன மைண்ட் செட்ல இருப்பாங்க? நம்ம மேல கோவத்துல இருக்காங்களா, நம்ம மேல வருத்தத்துல இருக்காங்களா, நம்ம பாட்டுக்கு நேரில் போய் நின்று அவங்க ஏதாவது ரியாக்ட் பண்ணிட்டா என்ன பண்றது? அந்த கேள்விகள்லாம் அவருக்கு நிச்சயமாக இருக்கும். ஸோ அந்த அவங்களுடைய மூடு என்னன்னு தெரிஞ்சுக்கணுங்கிற அடிப்படையில கூட நேற்று பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ காலில் எல்லார்ட்டையும் பேசியிருக்காரு. விரைவில் நான் அவங்கள சந்திக்க போறேன்னு அவங்க கிட்ட சொல்லியிருக்காரு. நிச்சயமாக போவார். நான் கூட கேள்விப்பட்டேன், இப்போ டிஜிபி கிட்டேயே மனு கொடுத்துருக்காங்க, நாங்கள் வந்து இது மாதிரி போக போகிறோம், எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஒருவேளை இவர்கள் மறுத்தால் நீதிமன்றத்துக்கு கூட போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால அவர் என்ன நினைக்கிறாரோ அதை அவர் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காரு. நாம நினைக்கிற வேகத்துக்கு நாம நினைக்கிற மாதிரி விஜய் செயல்படணும்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் விஜய் பார்த்தீங்கன்னா ஒரு நிதானமான கேரக்டர். இந்த விஷயத்திலேயும் ஒரு நிதானத்தை கடைபிடிக்கிறாரு. அது நமக்கு வந்து அது ஒரு மாதிரி உறுத்தலா தெரியுது. அவருடைய நிதானத்தை இன்னைக்கு திமுக பார்த்தீங்கன்னா அவருக்கு எதிராக திருப்புகிற ஒரு வேலையை செய்யறாங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் சோசியல் மீடியாவில் பார்க்குற இந்த கமெண்ட்ஸ் எல்லாமே.
சார், ஆனா ஏதோ ஒரு விதத்துல வந்துட்டு விஜய் வந்துட்டு ஒரு சாடிஸ்ட் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலையிலே நிறைய பேர் சொல்றாங்க. குறிப்பா அந்த லைட் ஆஃப் பண்ணி ஆன் பண்ண அந்த விஷயமா இருக்கட்டும், இப்ப இதெல்லாம் கூட இந்த நாற்பது பேர் இறந்ததெல்லாம் கூட அவர் வந்துட்டு தனக்கு ஒரு ஆதாயமாவோ இல்லை இது மாதிரி தான் பார்ப்பாரு, அவர் அதெல்லாம் வருத்தப்பட மாட்டாருங்கிற மாதிரியான ஒரு பார்வை சோசியல் மீடியால பரவிக்கிட்டே இருக்கு.
நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத நீங்க சொல்லலாம், அது சரியாக இருக்கும்.
நிச்சயமா.
ஆனா நான் என்ன நினைக்கிறேங்கிறத நீங்க சொல்ல முடியுமா? நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத நான் சொல்ல முடியுமா? அப்படி இருக்கும்போது எப்படி விஜயை வந்து அவர் ஒரு சாடிஸ்ட் அப்படின்லாம் நீங்க வந்து சொல்றதுக்கு எப்படி உங்களுக்கு தோணுதுன்னு எனக்கு புரியல. ஏன்னா இன்னொன்னு, எவ்வளவு பெரிய சாடிஸ்டாக இருந்தாலும் நம்மால ஒரு நாற்பத்தோரு பேர் செத்து இருக்கா, அந்த நாற்பத்தோரு பேரும் நம் மீது பேரன்பு கொண்டவங்க. நம்ம பார்க்கணுங்கிறதுனால காலையிலேருந்து அஞ்சு மணி நேரம் ஏழு மணி நேரம் அந்த வெயில்ல நின்னவன் அவன் இன்னைக்கு செத்துட்டாங்கிறத பார்த்ததுக்கு அப்புறம் எப்படிங்க ஒருத்தர் வந்து அப்படி இருக்க முடியும்? நீங்களே யோசிச்சு பாருங்க.
நிச்சயம்.
அதனால இதெல்லாம் வந்து ஒரு ஆதாரமற்ற அவதூறான குற்றச்சாட்டுகளாக தான் நான் பார்க்கிறேன். அதுக்கப்புறம் அவர் அந்த லைட்டை ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி போட்டதுக்கான காரணம் என்னங்கிறது நமக்கு தெரியல. ஒருவேளை இப்ப நீங்கள் கேள்வி கேட்கிற அந்த தொனியே உண்மையாக இருக்கும், அதாவது அவர் ஒரு சாடிச மனப்பான்மையில இந்த மாதிரி பண்ணாரு அப்படிங்கிறது உண்மையாக இருக்கும் பட்சம் அது உண்மையில ஒரு கண்டனத்துக்குரிய ஒரு விஷயமா தான் நான் பார்க்கிறேன்.
ரொம்ப நன்றி சார் நேரத்துக்கு தகவல்.
நன்றி.